நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரென சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் இசக்கிராஜா தேவர் பேசுகிறேன். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக திருநெல்வேலியில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் Puthiyatamilagam kirshnasamymangan ஷியாம் என்பவன் வந்து நம்ம சமூகத்தை மிகவும் கேவலமான முறையில் எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறான். அவன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை நம்ம எடுக்கணும். ஏன்னா அவன் தென் மாவட்டத்தில் மீண்டும் சாதிய மோதலை உண்டு பண்ணுறதுக்காண்டி தொடர்ந்து பல்வேறு கிராமங்கள் சென்று படித்தவன் மாதிரி பேசாம வெட்டணும் குத்தணும் பழி பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி பேசுறான். அவன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழகம் முழுவதும் நம்ம புகார் செய்யணும். நான் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி அனுப்பியிருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை பார்த்து அதே மாதிரி எல்லாரும் தங்களுடைய முகவரியை பதிவு செய்து அனைத்து உங்கள் உங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் அவன் மீது புகார் செய்யுங்கள். சட்ட ரீதியாக நம்மளை அவன் குற்றப்பரம்பரைனா குற்றப்பரம்பரைன்னா என்னன்னு தெரியாதவன் எப்படி டாக்டர் வந்து டாக்டர் ஆனான்னு சொல்லி தெரியல. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நம்ம மேலே ஏன் போட்டாங்கங்கிறது படிக்காம அவன் எப்படி டாக்டர் ஆனாங்கிறது தெரியல. அதனால நாம் சட்ட ரீதியாக போய் அவனை சிறைப்படுத்தணும். அதனால நீங்கள் நான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி அவர்கிட்ட வந்து மனு கொடுக்குறேன். அந்த மனு காப்பியை நான் வந்து தளத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். எல்லாரும் அந்த மனுவை பார்த்து முதல்ல பேனா எடுத்து எழுத எழுத ஆரம்பிங்க. முதல்ல பேனா எடுத்து எழுத ஆரம்பிங்க. எழுதி அவன் மீது அவனை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவன் பேசுனது எல்லாமே அவனை கைது செய்யக்கூடிய செக்ஷன் பிரகாரம் தான் பேசியிருக்கிறான். அதனால் அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வர நம்மளுடைய போராட்டம் வந்து தொடர வேண்டும் என்று வந்து கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல சட்ட முதல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நம்ம வந்து அந்த அரசை வந்து உட்படுத்தணும். அப்போதான் நம்ம சமூகத்தின் மீது இனிமேல் எல்லாவனுக்குமே பயம் வரும். இந்த சமூகத்தை பேசணும்னா நம்மளை விட மாட்டானுங்க, ஜெயிலில் அடைப்பானுங்க அப்படிங்கிற பயம் அவனுக்கு இருக்கணும். நன்றி.